சதாசிவ பிரம்மேந்திராள் என்று ஜீவன் முக்தனான மகான் இருந்தார் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் ஜகத்குரு ரத்னமாலா ஸ்துவம் என்பதாக பிரம்ம வித்யா குரு பரம்பரையை பற்றி தட்சிணாமூர்த்தியில் இருந்தும் மகாவிஷ்ணுவில் இருந்தும் ஆரம்பித்து தம்முடைய காஞ்சி மடத்தின் 57வது பீடாதிபதியாக இருந்த தம்முடைய குரு வரையில் ஸ்தோத்தரித்து 87 ஸ்லோகங்கள் மேற்கொண்ட கிரந்தம் செய்திருக்கிறார். அதற்கு ஆத்ம போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்பவர் சூக்ஷ்மா என்ற வியாக்கியானம் செய்திருக்கிறார். குரு ரத்னமாலாவில் சக்தி மகரிஷியை பற்றி தன்னுடைய சாநித்திய மாத்திரத்தால் பகுமித்ரசகன் என்ற ராஜனின் பாபத்தை போக்கிய உத்தமமான பிரபாவத்தை உடையவர், மகாமந்திர யந்திர சக்தி பொருந்தியவர், உண்மையான விரக்தியுடையவர் என்று சொல்லியிருக்கிறது. இதற்கு சூக்ஷ்மாவில் கொடுத்துள்ள வியாக்கியானத்தை பார்த்தாலே நமக்கு போதுமானது. சக்தியின் பெருமை என்ன, அவரை எப்படி பிரம்ம வித்யா குருக்களில் ஒருவராக சேர்த்து இருக்கிறது என்று தெரிவதற்கு. அந்த வியாக்கியானப்படி பகு மித்ரசகன் சூரியகுல ராஜாக்களில் ஒருவன். வசிஷ்டர்தான் அவனுக்கு குலகுரு. அவனை நேராக எதிர்க்க சக்தி இல்லாத ஒரு ராட்சசன் வஞ்சகம் பண்ணி வசிஷ்டரின் சாபம் அவனுக்கு ஏற்படும்படி செய்து அதனால் அவனை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். சமையல்காரன் மாதிரி வேஷம் போட்டு கொண்டு வந்து மித்ரசகனுடைய பாகசாலையில் வேலைக்கு அமர்கிறான். ஒரு நாள் மித்ரசகன் வசிஷ்டரை கொண்டு பித்ரு சிரார்த்தம் பண்ணுகிறான். அப்போது வேஷதாரியான ராட்சச சமையல்காரன் நரமாம்சத்தையே சுத்த அன்னம் மாதிரி சமைத்து வைத்து விஷயம் தெரியாத மித்ரசகன் அதை வசிஷ்டருக்கு பரிமாறும்படி செய்கிறான். ஆனால் வசிஷ்டருக்கு அன்னத்தை பார்த்த மாத்திரத்தில் விஷயம் தெரிந்து விடுகிறது. பகவான் லீலையில் வசிஷ்டாதி மகரிஷிகளுக்கும் கூட ஞான திருஷ்டியில் சிலது தெரிந்தாலும் சிலது தெரியாமலும் போய்விடும். இப்போது அப்படித்தான் தமக்கு பரிமாறப்பட்டுள்ள வஸ்து அன்னமல்ல நரமாம்சம் என்று வசிஷ்டருக்கு தெரிந்தாலும் இந்த காரியத்துக்கு ராஜா பொறுப்பாளி இல்லை என்று தெரியவில்லை. சட்டென்று கோபம் வந்து, இப்படி எனக்கு மகத்தான அபச்சாரம் பண்ண பார்த்த நீ நரமாம்ச பக்ஷ்ணியாக ராட்சசனாகப் போ என்று மித்ரசகனுக்கு சாபம் கொடுத்து விடுகிறார். அவன் நிரபராதி அல்லவா? அதனால் சாபம் வாங்கிக் கொண்டவுடன் அவனுக்கு மகா கோபம் உண்டாகிறது. குருவென்றும் பார்க்காமல் வசிஷ்டருக்கு எதிர் சாபம் தரப்போகிறான். சாபம் பலிப்பதற்காக அவர் மேலே அபிமந்தரித்த தீர்த்தத்தை தெளிக்க வேண்டும் என்று தன் கையிலே ஜலத்தை எடுத்துக்கொண்டு சபிக்கிறான். அதை அவன் வசிஷ்டருக்கு மேல் தெளிப்பதற்குள் மந்திரி குறுக்கிட்டு, குருவாக உள்ள ஒருவரை சபிக்கிற சிஷ்யனுக்கு எந்த நாளும் விமோசனமில்லை என்றும் அவன் குடும்பமே நசித்துவிடும் என்றும் எடுத்துச் சொல்லி தடுக்கிறான். ராஜாவுக்கு நல்லறிவு வருகிறது. தீர்த்தத்தை குருவின் மேலே தெளிப்பது இல்லை என்று முடிவு பண்ணுகிறான். ஆனாலும் கையில் இருக்க ஜலத்தை என்ன பண்ணுவது? எங்கேயாவது விட்டுத்தானே ஆக வேண்டும். அப்படி விட்டாலோ விட்ட இடம் மந்திர வீரியத்தால் எரிந்து போய்விடும். அந்த இடத்தில் ஏதாவது ஜீவஜந்து போனால் அதுவும் கருகிவிடும். அதனால் என்ன செய்யலாம் என்று யோசித்து முடிவில் ரொம்பவும் தியாகமாகவும் பிராயச்சித்தமாகவும் தம்முடைய காலே கருகி போகட்டும் என்று தன்னுடைய பாதத்திலேயே அந்த ஜலத்தை விட்டு கொண்டு விடுகிறான். அவனுடைய கால் கருகி கண்ணங்கரேல் என்று ஆகிவிட்டது. அதனால் அவனுக்கு கல்மாஷபாதன் என்றே பேர் ஏற்பட்டது. அதோடு வசிஷ்டரின் சாபமும் வலித்துத்தானே ஆக வேண்டும். அதனால் அவன் நரமாம்ச பக்ஷ்ணியாக மாறிவிட்டான். இதுவரை எல்லா புராணங்களிலும் ஒரே போன்ற கதைதான். அப்புறம் பலவிதமான மாறுதல்கள். குரு பரம்பரையை பற்றியே உள்ள நூலான சூக்ஷ்மா கதையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சூக்ஷமா எழுதிய பெரியவர் புஷ்டியான புராண ஆதாரம் ஏதோ இருந்துத்தானே அந்த கதையை சொல்லியிருக்க வேண்டும். அதனால் அதையே நாமும் பிரமாண்யம் அத்தாரிட்டி உள்ளதாக எடுத்துக்கொள்ளலாம். நரமாம்ச பக்ஷ்ணியாக ஆனவுடன் ராஜா வசிஷ்டருடைய புத்திரர்களை பிடித்து தின்ன வேண்டும் என்று பாய்கிறான். அப்போதுதான் குரு பரம்பரையில் இடம்பெற்ற சக்தி எதிர்படுகிறார். அவரை தரிசித்தவுடன் அவருடைய சாநித்திய விசேஷத்தாலேயே ராஜாவுடைய சாபம் பாபம் எல்லாம் மறைந்து விடுகின்றன. இப்பேற்பட்ட மகாத்மாவாக இருக்கிறாரே என்று அவரிடம் நிரம்ப மரியாதை பக்தி வைத்து உபதேசம் தருமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறான். அவரும் அவனுக்கு சகல தத்துவமான பிரம்ம வித்யையை உபதேசித்து சாபத்தில் இருந்து விடுவித்து மட்டுமன்றி சம்சாரத்தில் இருந்தே விடுவித்து மோட்சத்தில் சேர்ப்பிக்கிறார். நம்முடைய குரு பரம்பரையில் வசிஷ்ட புத்திரரான சக்தி என்ற ரிஷி இடம் பிடிப்பதற்கு இப்படி காரணம் தெரிகிறது. அவருடைய புத்திரர் பராசரர். அவர் தாயாரின் கர்ப்பத்தில் இருந்தபோதே வேதங்களை சொன்னவர். அவர் லோகத்திற்கு இரண்டு பெரிய சொத்துக்களை தந்தவர். ஒன்று வேதவியாச பகவான், மற்றது விஷ்ணு புராணம். சத்தியவதியை மாதாவாகவும் தம்மை பிதாவாகவும் கொண்டு அவர் வியாசாச்சாரியாலை அவதரிப்பித்தார். தாமே மாதா பிதா இரண்டுமாக இருந்து விஷ்ணு புராணத்தை பிறப்பித்தார். ஸ்ரீமத் பாகவதத்திற்கே மூல நூல் போல இருப்பது விஷ்ணு புராணம். நம்முடைய ஆச்சாரியால் புராணங்களுக்கு உள்ளே விஷ்ணு புராணத்தில் இருந்துதான் அதிக மேற்கோள் காட்டுவது வழக்கம். பராசரர் அவருடைய பூர்வாச்சாரியர் அல்லவா? பக்தி நூலாகவே விஷ்ணு புராணம் தெரிந்தாலும் பாலில் சர்க்கரையை கரைத்திருக்கிறது போல அந்த பக்தியிலேயே ஞானத்தை அத்வைத வேதாந்தத்தை கரைத்திருக்கும்.
விஷ்ணு புராணம் முழுக்க அங்கங்கே இப்படி அநேக திருஷ்டாந்தங்கள் காட்டலாம். பக்தி வழியாக ஞானத்துக்கு வழிகாட்டியதோடு பராசரருடைய பணி முடிந்துவிடவில்லை. கர்ம அனுஷ்டானம், வாழ்க்கை முறை, சமூக நெறிகள், தனி மனுஷ்ய நியமங்கள் ஆகியவற்றை சொல்லும் தர்மசாஸ்திரங்களில் ஒன்றான பராசர ஸ்மிருதி என்பதையும் அவர் கொடுத்திருக்கிறார். பராசரருக்கு அடுத்தவர் வியாசாச்சாரியாள். அத்வைத மதத்தை அழுத்தம் திருத்தமாக ஸ்தாபிக்கும் ஆச்சாரியாளின் சிகரமான நூல் மேக்னம் ஒபஸ் என்கிறார்களே, அப்படிப்பட்ட நூல் எது என்று கேட்டால் விஷயம் தெரிந்தவர்கள் சூத்திரபாஷ்யம் என்றுதான் சொல்வார்கள். வியாசாச்சாரியாள் அனுகிரகித்துள்ள பிரம்மசூத்திரத்திற்கு ஆச்சாரியாள் எழுதியுள்ள விரிவுரைதான் சூத்திரபாஷ்யம் என்பது. இதிலிருந்தே வியாசாச்சாரியாளுக்கு அத்வைத வித்யா குரு பரம்பரையில் உள்ள முக்கியமான ஸ்தானத்தை புரிந்து கொள்ளலாம். வெவ்வேறான பல உபனிஷத்துக்களில் விரவி கிடக்கிற எல்லா கருத்துக்களையும் ஒரே இடத்தில் வகை தொகை பண்ணி ரத்ன சுருக்கமாக சூத்திர ரூபத்தில் கொடுத்து அவற்றின் பரம தாத்பரியம் அத்வைதம் என்று காட்டிக் கொடுக்கும் ஆதார கிரந்தமாக பிரம்மசூத்திரம் இருக்கிறது. இதை அனுசரித்து பரமோபகாரம் பண்ணியதோடு வேதங்களையே நாலாக வகுத்து தந்தவர் வியாசர்தான். 18 புராணங்களையும் அவரே கொடுத்து பக்தி துவாரா ஞானத்தை, துவைதத்தின் வழியாக அத்வைதத்தை எல்லோருக்கும் உபதேசித்தவர். அவருடைய பெருமையை சொல்ல ஆரம்பித்தால் ஆச்சாரியாள் கதையை விட்டுவிட்டு வியாச மகாத்மியமே சொல்லிக் கொண்டு போகும்படி ஆகிவிடும். இப்போதே ஆச்சாரியாள் சரித்திரம் என்று ஆரம்பித்துவிட்டு அவருடைய அவதார கட்டத்திற்கு கூட வராமல் என்னென்னமோ விஷயங்களாக பார்த்து கொண்டு போகிறோமே என்று இருக்கலாம். என்னென்னமோ விஷயமில்லை, இதெல்லாம் சேர்ந்துதான் ஆச்சாரியாள் சரித்திரம். அவர் அவதாரம் பண்ணி 32 வருஷ ஆயுஷ் காலத்தில் செய்து காட்டிய அநேக காரியங்களும் அப்போது நடந்த சம்பவங்களும் மாத்திரம் அவருடைய சரித்திரத்தை சொல்லிவிடவில்லை. தொன்று தொட்டு நம்முடைய மகத்தான சமய நாகரிகத்திற்கே, ஆத்மிக மரபுக்கே ஒரு பிரதிநிதியாக வந்தவர் அவர். ஆகையால் இந்த பெரிய கலாச்சாரத்தில் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் சேர்ந்துதான் அவருடைய சரித்திரம். இதெல்லாம் என்னென்னவோ சம்பந்தமில்லாத சமாச்சாரம் இல்லை. இதெல்லாம் தெரிந்து கொள்ளாமலே ஆச்சாரிய சரித்திரம் கேட்டுவிட்டோம் என்றால் அது ஏதோ இடுக்கு வழியாக ஒரு பெரிய மலைத்தொடரில் கொஞ்சம் பாகத்தை பார்க்கிற மாதிரிதான். ஆனாலும் கூட அவருடைய 32 வருஷ ஜீவித சரித்திரத்திலேயே சொல்ல வேண்டியதாக ரொம்ப விஷயங்கள் இருப்பதால் பீடிகையை குறைத்துக் கொள்ளத்தான் வேண்டும். அதனால் வியாசாச்சாரியாளை பற்றி வளர்த்தாமல் அடுத்தவரான சுகாச்சாரியாளை பற்றி கொஞ்சம் பார்த்துவிட்டு கௌடபாதர், கோவிந்த பகவத்பாதர் ஆகியவர்களின் கதைக்கு போகலாம். இந்த இரண்டு பேரும் ஆச்சாரியாளுக்கு நேர்குருவும் பரமகுருவுமாக இருந்தவர்கள் என்பதால் அவர்களுக்கு முக்கியத்துவம் ஜாஸ்தி.
அவர்கள் ஆச்சாரியாலோடையே பிரிக்க முடியாமல் சேர்ந்திருக்க மாதிரி. அதோடு கூட சுகர் வரையிலானவர்களை பற்றி அநேக புராணங்களில் பல கதைகள் கூறப்பட்டுள்ளன. இந்த இரண்டு பேர்தான் சரித்திர காலத்தில் ஓரளவு வந்தவர்கள் ஆதலால் அவர்களுக்கு புராண பிரசித்தமில்லை. ஆகையினால் இவர்களுடைய சரித்திரம் ரொம்ப பேருக்கு கொஞ்சம் கூட தெரிந்திருப்பதற்கு இல்லை. இதனாலும் இவர்களுடைய கதையை கொஞ்சம் விஸ்தாரம் பண்ணி சொல்ல நியாயம் இருக்கிறது. இதெல்லாவற்றுக்கும் மேலாக மகாவிஷ்ணுவின் ஆரம்பித்து சுகர் வரையில் உள்ள அந்த 7-8 பேரும் ஆச்சாரியாளின் மதத்தை சேர்ந்த அத்வைதிகளுக்கு மாத்திரம்தான் பூஜிதமானவர்கள் என்று இல்லை. துவைதிகள், விசிஷ்டாத்வைதிகள் முதலியவர்களும் அவர்கள் பூஜித்தவர்கள்தான். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு அத்வைதிகளுக்கு மகாவிஷ்ணு மூலகுரு என்பதோடு பல முக்கிய தெய்வங்களில் ஒருத்தர் என்று இருக்க, வைஷ்ணவர்களுக்கும் மாத்வர்களுக்கும் அவர்தான் முழு முதல் தெய்வமே. பராசரரிடம் ராமானுஜருக்கே விசேஷமான ஈடுபாடு உண்டு. அவர் தம்முடைய குருவின் மூன்று முக்கியமான ஆக்ஞைகளில் ஒன்றாக கருதியதே பராசரிடமும் வியாசரிடமும் பக்தி கொண்டு அவர்கள் பெயர்கள் என்றும் நிலைத்திருக்கும்படி பண்ணுவதாகும். அவருக்கு ரொம்பவும் நெருக்கமாக இருந்த கூரத்தாழ்வாரின் புத்திரருக்கு பராசரபட்டர் என்றே பெயர் வைத்தார். வியாசாச்சாரியாலை திருமதஸ்தர்களுமே தங்கள் மூல புருஷராக சொல்லிக் கொள்கிறார்கள். பிரம்மசூத்திரத்திற்கு ராமானுஜ பாஷ்யம், மத்வரின் பாஷ்யம் ஆகியனவும் தான் இருக்கின்றன. மாத்வர்கள் வியாசராயர் என்று பெயர் கூட வைத்துக் கொள்கிறார்கள். வியாசராய மடம் என்றே அவர்களுடைய மடம் ஒன்று உண்டு. சுகபிரம்மமும் எல்லா சம்பிரதாயஸ்தர்களுக்கும் பொதுவானவர்தான். பிரம்மம் எல்லாருக்கும் பொதுவாக இல்லாமல் எப்படி இருக்கும்? கௌடபாதரும் கோவிந்த பகவத் பாதரும் தான் முழுக்க அத்வைதிகளாகவே இருந்து அத்வைத சம்பிரதாயஸ்தர்களின் குரு பரம்பரையில் மாத்திரமே இருப்பவர்கள். மற்ற சம்பிரதாயஸ்தர்கள் அவர்களுடைய சித்தாந்தத்தை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், அவர்களை கொண்டாடவும் மாட்டார்கள். நமக்கென்றே ஏற்பட்டவர்கள் என்பதாலும் அந்த இரண்டு பேருடைய சரித்திரங்களை தெரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். சுகபிரம்மம். அதற்கு முன்னாடி சுகரை பற்றியும் சிறிதாவது தெரிந்து கொள்ள வேண்டும். அவரைப் போல அத்வைத அனுபூதிக்கு இன்னொரு மூர்த்தி கிடையாது. அவரை கிஞ்சித் ஸ்மரிப்பதே பெரிய சாந்தி. ஜீவிய காலத்திலேயே அஞ்ஞானத்தை அடியோடு அழித்து பிரம்ம சாட்சாத்காரத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஜீவன் முக்தர்களில் ஒருத்தர் மாத்திரமில்லை அவர். இந்த ஜீவன் முக்தர்களிலும் பெரும்பாலானோர் பிறக்கும் போது பூர்வ சம்ஸ்கார லேசமாவது இருந்து அதனால் கொஞ்சமாவது அஞ்ஞானத்தினால் மூடப்பட்டவர்களாக இருந்து அப்புறம் தங்கள் ஜீவிய காலத்தில் சாதனா பலத்தினாலும் அனுகிரக பலத்தாலும் அந்த அஞ்ஞான மூட்டம் நீங்க பெற்று பிரம்ம சாட்சாத்காரம் பெற்றவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் சுகரோ பூர்வ சம்ஸ்காரம் அதை இந்த ஜென்மாவில் கழித்து கொண்டு அதற்கு அப்புறம் ஞானம் பெறுவது என்று இல்லாமல் பிறக்கிற போதே ஜீவன் முக்தராக இருந்தவர்.
சுகர் பிறக்கும் பொழுதே ஆத்ம ஞானியாக பிறந்தவர். யத்னமே கிடையாது. அனுஷ்டானம் எதுவும் பண்ணாமலே அனுபூதிமானாக இருந்தவர். கர்ம சேஷம்தான் பிறப்புக்கு காரணமானாலும் இவரோ கர்ம சேஷமே இல்லாமல் பிறந்தவர். கர்மாவை அனுபவிக்கத்தானே பிறப்பு. சாஸ்திரோக்தமாக கர்மா முதலானது பண்ணித்தானே கர்ம சேஷத்தினால் ஏற்பட்ட சித்த கலுஷத்தை அழுக்கை போக்கிக் கொண்டு அப்புறம் ஞானம் பெற முடியும். அப்படி இருக்க இவர் எப்படி பிறக்கும் போதே ஜீவன் முக்தராக ஞானியாக இருக்க முடிந்தது? இதற்கு நாம் சொல்லக்கூடிய ஒரே காரணம், அஞ்ஞானம் என்பதே தொடாத ஒரு ஜீவனை லோகத்திற்கு காட்ட வேண்டும் என்றே ஈஸ்வரன் இப்படி ஒரு ஜீவனை பிறப்பித்திருக்க வேண்டும் என்பதுதான். வேறே ஒன்றும் சொல்ல தெரியவில்லை. ஒரே அஞ்ஞான பிண்டங்களாக இந்த ஜீவலோகத்தை பண்ணியுள்ள அவனுக்கு அப்படியே மாறுதலாக ஒன்றிரண்டாவது பார்க்க வேண்டும் என்று இருக்காதா? அப்படிப்பட்டவர்களை காட்டி அஞ்ஞான பிண்டங்களும் ஏதோ கொஞ்சமாவது இப்படியும் ஒரு பிறவி பிறப்பதில் இருந்து சஞ்சலமே இல்லாத நிறைந்த நிறைவான பரிபூர்ண ஸ்திதியில் இருக்கிறது. இப்படி ஒரு ஸ்திதியும் இருக்கிறது என்று புரிய வைக்க வேண்டும் என்றே சுகர் மாதிரியும் ஒன்றிரண்டு சிருஷ்டிகளை செய்திருக்கலாம். ஒன்றிரண்டு தான். சுகர் ஒன்று, இரண்டாவது வாமதேவர் என்பவர். அல்லது அவர் வாமதேவர் ஒன்று, இவர் சுகர் இரண்டு என்று காலக்கிரமத்தை ஒட்டிச் சொல்லலாம். ஏனென்றால் வாமதேவர்தான் சுகருக்கு முந்தி இருந்தவர். அவரை பற்றி ஐதரேய உபனிஷத்திலேயே சொல்லியிருக்கிறது. கர்ப்பவாசம் செய்யும் காலத்திலேயே அவர் சமஸ்த தேவதைகளுடைய கோடிக்கணக்கான ஜென்மங்களையும் தெரிந்து கொண்டு விட்டேன். இதற்கு முன் எப்படி இருந்தேன் தெரியுமா? இரும்பு கோட்டைகளைப் போல கணக்கில்லாத ஜென்மாக்கள் என்னை கட்டியிருந்தன. இப்பொழுது எனக்கு சிறகு முளைத்து விட்டது. ஒரு பெரிய பருந்துக்கு கருடனுக்கு முளைத்தது போல முளைத்து விட்டது. அதனால் கட்டுக்களை மீறி பறந்து வந்துவிட்டேன் என்று சொன்னதாக இருக்கிறது. இப்படி சொல்வதில் இருந்து அவருக்கு கூட பூர்வ ஜென்மங்களின் பந்தம் இருந்து அப்புறம் பிரகிருத நிகழ்கால ஜென்மாவின் கர்ப்ப காலத்தில்தான் ஒரு பிளாஷ் மாதிரி பிரம்ம ஞானம் சித்தித்ததாக தெரிகிறது. பிறப்பில் இருந்தே கர்ப்பமாக தோன்றிய நாளில் இருந்தே முக்தர்களாக இருந்தவர் சுகர். அவரைப் போலவே வாமதேவர் என்று சொல்ல வந்தேன். சமீப நூற்றாண்டுகளில் ஜீவன் முக்தர் என்று சொன்ன மாத்திரத்தில் நினைக்கும்படியாக இருந்தவர் பிரம்மேந்திராள் என்கிற சதாசிவ பிரம்மம். இவர் சுகபிரம்மத்தை ஸ்துதித்து குரு ரத்ன மாலிகாவில் ஒரு ஸ்லோகம் செய்திருக்கிறார். ஜனனி ஜடராதிவ ஸ்யவந்தியோ ஜகதோ நாத்ரவத் ஆத்மவித் விவப்திய ஆகவந்தம் அகம் தம் ஆத்மவந்தம் பகவந்தம் சுகம் ஆஸ்ரேய பிரசாந்தம். லலிதமான அடுக்குச் சொல்லாக அனகந்தமகம் தமாத்மவந்தம் பகவந்தம் சுகமாச்ரயே பிரசாந்தம் என்று இருக்கிறது. அகந்தை இல்லாதவரும் ஆத்மாவை அறிந்தவரும் உத்தமமான சாந்த நிலையில் இருப்பவரும் பகவத் ஸ்வரூபமான அந்த சுகரை நான் ஆசிரியிக்கிறேன் என்று அர்த்தம். இது பின்பாதி. முன்பாதிக்கு என்ன அர்த்தம் என்றால், தாயாரின் வயிற்றிலிருந்து நழுவும் போதே நம்முடைய ஆத்ம ஞான விசேஷத்தினால் இந்த ஜகத்தில் உள்ள எந்த உபத்திரவத்தை பார்த்தும் மனசின் கட்டு விட்டு போகாதவர் என்று அர்த்தம். ஜனனி ஜடராத் பஜகோவிந்தத்தில் ஜனனி ஜடரே சயனம் என்றே ஆச்சாரியால் சொன்னதன் நினைவில் சொன்னது போல இருக்கிறது. பாகவதத்தில் சுகரை பற்றி சொல்லப்பட்டுள்ள ஒரு ஸ்லோகத்தை சொல்லிவிட்டால் அவருடைய மகிமை முழுவதையும் சொன்னதாக ஆகிவிடும்.